பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழ் உறவு சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட KALAIGNAR நூறு என்ற தலைப்பின் சொற்றொடரில் ஐம்பத்தி இரண்டாவது நாள். மகிழ்ச்சிகரமான இந்த நேரத்தில் கலைஞரை பற்றி அவருடைய நூற்றாண்டு கால சிந்தனையில் அவருடைய சொல்லாற்றல், செயலாற்றல், அறிவாற்றல், தமிழாற்றல் அனைத்தையும் நான் கேட்ட அளவிலே எனக்கு தெரிந்த ஒரு தொண்டனின் பார்வையிலே KALAIGNAR எப்படி இருந்தார் என்பதை சொல்லிக் கொண்டு வருகிறேன். உங்களுடைய அன்பின் ஆதரவுக்கு நன்றி. அறிவாளர்களை, கடந்த காலங்களில் நான் சென்ற நாள் சொன்ன பொழுது பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே அவர் தேர்தல் நிதிக்காக ஆற்றிய இலக்கிய சொற்பொழிவை பற்றி பார்த்து வந்தோம். முப்பாலிலும் அவர் எடுத்துரைத்த ஒன்றிரண்டு குறளையும் நாம் எடுத்துச் சொல்லி வந்தோம். அதுபோல் பம்பாய் சுற்றுப்பயணத்திலே அவர் தேர்தல் நிதிக்காக வந்தார். ஏற்கனவே சொன்னது போல செம்பூர் சிறப்பு கூட்டத்திலே கூட அவர் உரையாற்றுகின்ற பொழுது நம்முடைய எஸ் எம் முரசு நாகூர் அலி பாபு அந்த பய அந்த நேரத்திலே சுற்றுப்பயணம் செய்தவர் அன்றைக்கு மேடைக்கு வந்தார். எதிர்பாராத சந்திப்பு. கலைஞரை சந்தித்து வணங்கிவிட்டு வழக்கம் போல் அவர் கண்டவுடன் எல்லாரும் எதிர்பார்க்கிற அந்த பாடல்களை எல்லாம் பாடினார். பாடிவிட்டு கடைசியிலே இப்பொழுது கலைஞருக்கு பிடித்தமான பாடல் என்று அந்த அழைக்கின்றார் அண்ணா என்ற பாடலையும் பாடினார். அதை பற்றி கூட KALAIGNAR சொல்லுகின்ற பொழுது சொன்னார், இந்த குரலுக்காகத்தான் அவர் என்ன பாடுபட்டிருக்கிறார் ஆட்சியாளர்களால் என்று கூட அவரை குறிப்பிட்டு சொன்னார். அந்த அளவுக்கு இருவரும் சமகாலத்து தஞ்சை மாவட்டத்தில் நண்பர்களாக நண்பர்கள் அல்லவா, அந்த அடிப்படையிலே உரிமையோடு அன்றைக்கு அளவலாவிக் கொண்டார்கள். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்ப கட்டத்திலே ஒரு ஐந்தாறு பேர் அல்லது பத்து பதினைந்து பேருடைய பொறுப்பாக இருந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள், நாவலர் அவர்கள், நண்பர் நடராஜன் அவர்கள், நான், கே மதியழகன், இன்னும் என் எஸ் இளங்கோ, சத்தியவாணி முத்து, பேராசிரியர் அன்பழகன் போன்ற பல்வேறு தலைவர்கள் மத்தியிலே பொறுப்பாளர்களாக இருந்தோம். சத்தியவாணி முத்து, அதைத் தொடர்ந்து பெண் முன்னணி தலைவர்களாக பூங்கோதை, வளர்மதி என்றெல்லாம் அவர்கள் ஏராளமான தமிழ் முன்னணி தலைவராக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. அது உங்கள் முன்னிலையிலே ஒப்படைக்கப்பட்டது. முன்னேற்ற கழகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு இனி உங்களுக்கு இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இருந்த முன்னணி தலைவர்கள் அவர்களோடு இந்த பொறுப்பு சென்றுவிடவில்லை. திமுக கழகத்தை வளர்க்கின்ற பொறுப்பு இனி தொண்டர்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. வளர்ப்பதாக இருந்தால் வளர்த்து விடுங்கள், கொல்வதாக இருந்தால் கொன்று விடுங்கள். ஆனால் ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் தமிழர்களுக்காக, தமிழ் பண்பாட்டுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக பணியாற்றுகின்ற ஒரு இயக்கம். இதை உணருங்கள், உணர்ந்து செயல்படுங்கள். அந்த அடிப்படையிலே நாம் வருகின்ற அறுபத்தி ஏழு தேர்தலை நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அதுக்காக தான் தேர்தல் நிதியை சின்னஞ்சிறு சிறுக சிறுக நாங்கள் தேதியை போல சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நானோ அறிஞர் அண்ணாவோ இன்றைக்கு ஏலம் விட்டுக் கொண்டிருந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். அவர் ஏலம் விடுகின்ற பொழுது நான் கவனித்தேன். ஒரு சேவல் ஒரு கோழி இரண்டையும் கையிலே வைத்துக் கொண்டார். வைத்துக்கொண்டு யாரெல்லாம் பிரமுகராக இருக்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டார். அப்பொழுது சொன்னார், இது சேவல், இது ஒரு கோழி, இரண்டையும் இணைத்து வாங்குங்கள். வாங்குகின்ற பொழுது ஏராளமான குஞ்சுகள் பொரிக்கும், அது இன்னும் பல்கி பெருகும். ஆகவே இந்த இரண்டையும் வாங்குங்கள், ஏலத்தொகை இருபது ரூபாய் என்று ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டே சென்றது. பிறகு அது அவருக்கு திருப்தி இல்லை என்றால் இருபத்தைந்து முப்பது என்ன ராஜு தேவர் கேட்கவில்லையா என்றார். அவர் அந்த பகுதியிலே செல்வாக்கான ஒரு வளர்ந்து வந்த ஒரு அதிபர், செல்வாக்கானவர், வசதியானவர். ஆகவே அவர் பெயரை குறிப்பிட்டு கேட்கவில்லையா அவர் என்றார். தன் பெயரை சொல்லிவிட்டாரே KALAIGNAR என்ற பெருமிதத்தில் நானூறு ரூபாய் என்றார். ஆக அந்த சேவலும் கோழியும் நானூறு ரூபாய்க்கு அன்றைக்கு போனது அன்றைய விலையில். ஆக அதுபோல் ஒவ்வொரு விதமாக நாங்களெல்லாம் ஏலம் விட்டு கொண்டிருக்கிறோமே எங்கள் நிலைமை எதற்காக என்றால் இந்த இயக்கத்திற்காக. அறிஞர் அண்ணாவும் நானும் கலைத்துறையில் இருந்தால் எத்தனையோ பல்லாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஆனால் முழு நேரமும் நாங்கள் ஏற்ற இயக்கத்திற்காக பணிபுரிகிறோம் என்றால் தமிழகம் வாழ வேண்டும், தமிழ் மொழி தழைக்க வேண்டும், TAMILNADU விளைக்க வேண்டும் என்றால் இந்த இயக்கம் வளர்ந்தாக வேண்டும் என்ற ஒரு எண்ணிக்கை எண்ணத்திலே தான். ஆகவே தான் இதை உணருங்கள், உணர்ந்து செயல்படுங்கள் என்று பம்பாய் செம்பூர் சிறப்பு கூட்டத்தில் அவர் பேசியதை நான் இன்றைக்கும் கேட்ட நினைவு வருகிறது. அதுபோல் அறுபத்தி ஆறு வரை அவர் சிறுக சிறுக ஒவ்வொரு இடத்திலும் குழந்தையோடு குழந்தைக்கு பேரிடுவதற்கு ஒரு ரூபாய், உடனிருந்து உணவருந்துவதற்கு ஒரு ஒரு கட்டணம் என்றெல்லாம் பல்வேறு கட்டணங்களையெல்லாம் வசூலித்து தான் அவர் சிறுக சிறுக சேகரித்து ஒவ்வொன்றையும் ஒரு ரெண்டு ரூபாய் கொடுத்தாலும் அதை முரசொலியிலே அது பதிப்பிக்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பான எறும்பாய் சுழன்றாடும் பம்பரமாய் அறுபத்தாறு வரை அவர் தேர்தல் பிரச்சாரங்களிலும் சரி, அவ்வாறு தேர்தல் நிதியை வசூலித்து வசூலித்தது பிறகுதான் தேர்தலை சந்திக்க ஒரு உற்சாகம் கிடைத்தது. அந்த அளவுக்கு பாடுபட்டதே தன்னுடைய பிரச்சாரத்திலும் சரி, கொள்கை பிரச்சாரத்திலும் தேர்தல் நிதி வசூலிப்பதிலும் KALAIGNAR ஆற்றிய தொண்டு அறுபத்தி ரெண்டு முதல் அறுபத்தி ஏழு வரை அதிகமாக இருந்தது. இதற்கிடையிலே இந்த எதிர்ப்புக்காக அவர் சிறைச்சாலை அனுபவங்களை பெற்றார், சித்திரவதைகளை பெற்றார். அதற்கு மத்தியிலும் கழகத்திற்காக பணிபுரிந்தார் என்பதை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான்.